தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ சாமி சிலைகளை வந்து பஞ்சலோகத்தில் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சலோகம்னு சொல்லக்கூடிய செம்பில் செய்வாங்க தனிச்சு, அப்புறம் வந்து பித்தளையில் செய்வாங்க. இந்த சாமி சிலைகளாகப்பட்டது உங்கள் ஊரில் என்ன சாமி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு சாமி, அதாவது உங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடக்கூடிய குடும்பங்கள் அந்த வில்லேஜ்லேயோ ஊர்லேயோ எவ்வளோ இருக்குன்னு கணக்கெடுக்கணுங்க. இல்லை அந்த ஊர் கோயிலுக்கு உண்டான பங்காளி முறைகளிலும் அந்த கோயில் வழிபாடு பண்ணக்கூடிய பாரம்பரியத்தை சார்ந்தவங்களும், கோயில் நாம் குலதெய்வம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோயிலை சேர்ந்தவங்களும் வீட்டுக்கு ஒரு மண் அகல் விளக்கு வச்சு குவிக்கணுங்க. அந்த மாதிரி அந்த விளக்குகள்லாம் ஒன்று ஒன்று சேர்த்து அந்த விளக்கு என்ன உயரத்துக்கு வருதோ அந்த உயரத்துக்கு தான் சிலைகளை உங்கள் கோயிலில் குலதெய்வம் கோயிலில் பிரதிஷ்டை செய்து பண்ண வாழ்க்கையாகப்பட்டதும் அந்த குடும்பத்துக்கு ஏறி வரும் நிலைகளாகப்பட்டதும் கொடுக்குங்க. சாமி சிலைகள் பஞ்சலோகத்தில் செய்வதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சலோகங்கள் ஐம்பொன் சொல்லக்கூடிய செம்பு, இரும்பு, பித்தளை போன்ற இரும்பு போன்ற ஐம்பொன்களையும் சேர்த்து நம்ம ஒரு சிலைகளாக வடிவமைக்கப்பட்டதுக்கு காரணம் அதனுடைய ஆற்றல், ஆகர்ஷண சக்திகள், ஈர்க்கும் தன்மைகள், புயிர்ப்பு சக்தியில் ஈர்க்கக்கூடிய தன்மைகளும், கிரகத்தினுடைய பாதிப்புகளை நீக்கும் தன்மைகளும் இந்த பஞ்சலோகத்துக்கு உண்டுங்க. அதனால தான் இந்த பஞ்சலோகம் அப்படின்னு சொல்கிறேங்க. அதில் செய்யும் போதும் அந்த ஈர்ப்பு தன்மைகளாகப்பட்டது அதிகமாக கொடுக்குங்க. ஸோ அதனால் இந்த ஐம்பொன் சிலைகள் என்று இது வந்து சொல்லுவாங்க. அந்த பஞ்சலோகத்தில் செய்யும் போது அந்த பஞ்சமில்லாத ஒரு நிலைகள்ன்றது அந்த குடும்பத்தாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்கும் இது ஒரு ஐதீக காரணமாக எடுத்துக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.